Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு ஒரு கப்பு அவலை வச்சு ஒரு சூப்பரான aval laddu recipe தாங்க பார்க்க போகிறோம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கடாயை எடுத்துக்கோங்க. இதில் கால் கப் அளவுக்கு உடச்சக்கடலையை சேர்த்து மிதமான சூட்டில் இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதுங்க, நல்லா செவந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு திக்கான அவல் நான் சேர்த்துருக்கேன். அவல் பாருங்கள், பேப்பர் அவல் கிடையாதுன்னு கொஞ்சம் திக்காக இருக்கிற அவல் தான். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மெஷர்மெண்ட் கப் அளவு தான் நான் எடுத்திருக்கேன், இரநூத்தி ஐம்பது எம்எல். நீங்கள் எந்த கப்பில் அவல் அதுக்கப்புறம் உடச்சக்கடலை அளந்தீங்களோ அதே கப்பு கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். இதை நல்லா செவக்க ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூள் தூளாகணும், நல்லா கிறிஸ்பி ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதில் ரெண்டு ஏலக்காவை சேர்த்து இது கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்றும் ரெண்டுமா கொர கொரப்பாக அரைச்சிருந்தா தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப பவுடராக அரைச்சிட வேண்டாம். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இல்லை வேர்க்கடலை கூட நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் இப்போ நாம் இந்த முந்திரி பருப்பு பாதாமை மட்டும் ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. அதில் ஆல்ரெடி கொஞ்சம் நெய் இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். அந்த நெய்லேயே இப்போ நாம் இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஜாஸ்தி சேர்க்கக்கூடாதுங்க. அரை கப்லேருந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதில் அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப் அளவுக்கு இனிப்புக்கு கரெக்டாக இருந்தது. நீங்கள் இனிப்பு ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு கொதி வரட்டுங்க. பாகு பதம்லாம் எதுவும் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்க பாருங்கள். அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அவலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே எக்ஸாக்டாக சொல்லப்போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கு மேலெல்லாம் வேண்டாங்க, இது திக்காயிட்டே வரும், நல்லா இறுகிடும். ஏன்னா அவல் வந்து உள்ளே நல்லா இறுகும். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே ஒரு நான்ஸ்டிக் பேன்லேயோ இல்லை கடாயில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா திக்காயிட்டே வந்துட்டுருக்கு பாருங்கள். ரொம்பவும் நாம் வந்து திக்காக்கிடக்கூடாது. எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ஆயிடுச்சு பாருங்கள். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவல் சாஃப்டாக இருக்கணும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நர நரன்னு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சி விட்ருங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக கையால் உதிர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்டாகவே இருக்கோங்க. நீங்கள் பால் எதுவுமே போட தேவையில்ல. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு பிடிக்கணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மூணு நாலு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நாள் வைக்க முடியாது. ஒரு மூணு நாலு நாள் வச்சு ஃப்ரிட்ஜில் தாராளமாக சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பரான லட்டு நமக்கு ரெடி. இதே மாதிரி எல்லா லட்டுவையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.